நெடியோன் வணக்கம். நாம் சாயல்குடியில் உள்ள சிவன் கோவில், அதாவது கைலாசநாதர் கோவிலுக்கு ஏற்கனவே வந்திருந்தோம். கடந்த பதிவில் அதை பற்றிய தகவல்களை நாம் பகிர்ந்திருந்தோம். இந்த கோவிலானது தேவாரத்தில் குறிப்பிடப்படுகின்றது. தேவாரத்தில் 20 கோவில்கள் கைலாசநாதர் பெயரில் குறிப்பிடப்படுகின்றன. ராமேஸ்வரம் கோவிலும் மிக முக்கியமான கோவிலாகவும் அந்த 20இல் அதுவும் காணப்படுகின்றது. இது சாலைக்குடி என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வளவு முக்கியமான கோவிலாக இருக்கின்றது. அதாவது கைலாசநாதர் என்ற, அதாவது கைலாசநாதர் பெயர் தமிழகத்துக்கு தொடர்பில்லாத பெயராக இமயமலையில் உள்ள அந்த மானசரோவர் ஏரிக்கு அருகே உள்ள கைலாசம் என்ற அந்த உயரமான சிகரத்தின் பெயரில் இந்த கோவில்கள் காணப்படுகின்றன. இந்த கோவில்கள் பழமையான கோவில்களாக இருக்கின்றன. இந்த பழமையான கோவில்கள் கிட்டத்தட்ட தேவாரத்திலும் பாடப்பட்டிருக்கும் காரணத்தால் மிக பழமையான தோற்றம் கொண்டதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு பழமையான கோவில்களில் அதாவது இந்த கோபுரம் சாந்தாரம் என்று அழைக்கப்படுகின்றது. சிகரங்கள் திராவிட கட்டிடக்கலையுடன் காணப்படுகின்றன. இதே திராவிட கட்டிடக்கலையுடன் இந்த அதாவது இந்த கோபுரம் பல்வேறு கோபுரங்கள் பல்வேறுபட்ட திராவிட கட்டிடக்கலையின் பல்வேறு நுணுக்கங்களில் காணப்பட்டாலும் இது சாந்தாரம் என்ற நுணுக்கத்துடன் காணப்படுவதாக இருக்கின்றது. இந்த சாந்தாரம் என்ற நுணுக்கம் வேறு எங்கெல்லாம் காணப்படுகின்றது என்று நாம் பார்த்தால், இதற்கடுத்து அதாவது கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தில் மிக பழமையான ஒரு கோபுரம் காணப்படுகின்றது. இது எல்லாத்துக்குமே தெரியும். கங்கையை கொண்ட அதாவது ராஜேந்திர சோழனால் அந்த கோவிலான எழுப்பப்பட்டிருக்கின்றது. இது 1023இல் கட்டப்பட்டிருக்கின்றது. இதன் உயரமானது 167 அடி உயரம் கொண்ட அந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்கின்றது. மிகவும் அதாவது அழகான தோற்றத்துடன் இந்த கோவிலானது இருக்கின்றது. அதை கங்கையை வென்ற சோழ படைகளின் ராஜேந்திரனின் நினைவாக அந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதே இடத்தில் அரண்மனையும் ஒரு நகரமும் அதே போன்று ஏரியும் வாய்க்கால்களும் உருவாக்கப்பட்டு மிகவும் செழித்திருந்த பகுதியாக அது காணப்படுகின்றது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த கோவிலும் இதே சாந்தாரம் அமைப்பை கொண்டதாக திராவிட கட்டிடக்கலையுடன், அதாவது பிரமிடு போன்ற தோற்றத்துடன், திராவிட கட்டிடக்கலை என்றாலே பிரமிடு என்ற அதாவது மேலிருந்து கீழாக சதுரம் அல்லது செவ்வக அடுக்குடன் கோவிலான காணப்படுகிறது. இந்த கோவில்கள் சதுர அடுக்குடன் காணப்படுகின்றன, மேலிருந்து கீழாக, அதாவது பிரமிடு தோற்றத்துடன் காணப்படும். இதற்கு முன்பாக எந்த இடத்தில் அந்த கோவில் காணப்படுகின்றது என்றால், ராஜேந்திர சோழனின் தந்தையான ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இதே தோற்றம் காணப்படுகின்றது. அதோடைய அதாவது நகலெடுத்து இந்த கோவிலை கட்டின மாதிரி அப்படியே அந்த கோவிலானது அங்கேயும் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் கிட்டத்தட்ட 216 அடி உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. இது 1003இலிருந்து 1010 வரை கட்டப்பட்ட, அதாவது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதாவது வியப்புக்குரிய, எப்படி இப்படி கட்ட முடியும் அப்படின்னு நினைக்கிற அளவுல மிகப்பெரிய கோவிலாக இன்னைக்கும் உலகத்துல தலை நிமிர்ந்து பார்க்க தமிழர்களின் ஒரு மிகப்பெரிய கட்டிடக்கலைக்கு சான்றாக அது காணப்படுகின்றது.
இந்த கோவில் அதே, அதாவது சாந்தாரம் அதே போன்று திராவிட கட்டிடக்கலையுடன் சதுரமான அந்த அமைப்பு காணப்படுகின்றது. இதற்கடுத்து நாம் இதற்கு பின்னால் போக வேண்டும். இந்த அமைப்புகள் வேறு எங்கே காணப்படுகின்றன? காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவிலும் இதே அமைப்புடன் தான் காணப்படுகின்றன. இது 131 அடி உயரம் கொண்டதாக இந்த கோவில் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 650லிருந்து 700 ஆண்டு காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. ராஜசிம்மன் என்ற பல்லவ மன்னனால் அது கட்டப்பட்டிருக்கின்றது. அதை சுற்றி 58 சிறு கோவில்கள் காணப்படுகின்றன. மிகப்பெரிய ஒரு டெம்பிள் காம்ப்ளெக்ஸ், அதாவது டெம்பிளால் பல கோவில்கள் அடங்கிய ஒரு கோவில், ஒரு வளாகம் என்று சொல்லலாம். அவ்வளவு பெரிய வளாகமாக அது காணப்படுகின்றது. மிக பழமையான திராவிட கட்டிடக்கலைக்கு, தமிழ் கட்டிடக்கலைக்கு, தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு பெயர் போன இடமாக அது காணப்படுகின்றது. சரி, இதே கட்டிடக்கலை, அதாவது நாம் பார்த்தோம், சாயல்குடியில் பார்த்தோம், தேவார பாடல்களில் 20 கோவில்களை பார்த்தோம். அதற்கு பிறகு நாம் பார்த்தது சோழீஸ்வரம், கங்கை கொண்ட சோழீஸ்வரம், அதற்கடுத்து பெருவுடையார் தஞ்சை, அதற்கடுத்து இங்கு காஞ்சிபுரத்தில் உள்ள கோவிலும் இதே அமைப்புடன் தான் காணப்படுகின்றது. அதற்கடுத்து நாம் எங்கே பார்க்க வேண்டும் என்றால் அந்த கோவில் எங்கே ஜெராக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த கோவில் மாமல்லபுரத்தை நோக்கி செல்கின்றது. மாமல்லபுரத்தில் இதே போன்று கடற்கரையில் சிவன் கோவில் ஒன்று காணப்படுகின்றது. இந்த சிவன் கோவில் இதுவும் மிக பழமையான, அதற்கு முன்பாக கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றது. சோம கந்தர் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது சிவனும் பார்வதியும் அதே போன்று முருகனும் கௌமாரத்தில் வணங்கப்பட்ட, அதாவது தமிழகத்தில் வணங்கப்பட்ட மிக பழமையான கடவுள்களான தமிழ் கடவுளான முருகனும் அந்த கோவிலில் காணப்படுகின்றார். இந்த கோவிலும் அதே கட்டிடக்கலையுடன், அதாவது பிரமிடு போன்ற சாந்தாகம் போன்ற திராவிட கட்டிட கலை கொண்ட அந்த கோபுரம் காணப்படுகின்றது. இந்த கோவில்கள் அனைத்துமே ஒரே அமைப்புடன் மிக பழமையான கட்டிடக்கலையை கொண்ட கோவிலாக இருக்கின்றன. சரி, இந்த கோவிலுக்கு இந்த கோவில்கள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே கற்களை, அதாவது கருங்கல்ல, அது கிரானைட் கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கல்லை செதுக்கி வச்சு கட்டப்பட்ட கோவிலாக இருக்கின்றன. சரி, எல்லாம் இந்தியா தொடக்க கால கோவிலுக்கு நாம் வந்துவிட்டோம். இது அதுக்கு முன்னாடி தமிழகத்துல கட்டப்பட்ட கோவில்கள் பல கோவில்கள் இருக்கின்றன. சிவனுக்காக, அதாவது அர்ப்பணிக்கப்பட்டு சிவனுக்காக கட்டப்பட்ட கோவில்கள் பல இருக்கின்றன. பொதுவாக பல்லவர் பகுதியிலும் சோழர்களின் பகுதியிலும் அதிகமான கோவில்கள் காணப்படுகின்றன. வேறு ஒரு கோவில் மதுரை, பாண்டியர்களின் தலைநகரான அங்கு உள்ள சிவன் கோவில், மீனாட்சி அம்மன் கோவில். இந்த மீனாட்சி அம்மன் கோவிலானது, அதாவது மீனாட்சி அம்மை என்பது கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அந்த பெயர் வருகின்றது. முன்பு திரு காமக்கோட்டம் உடைய நாச்சியார் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றார். அதே போன்று திருநெல்வேலியில் உள்ள அந்த நெல்லையப்பர் கோவிலில் உள்ள அம்மையாரும் திரு காமக்கோட்டமுடைய நாச்சியார் என்று அழைக்கப்படுகின்றார். பாண்டிய மண்டலத்தில் பல கோவில்களும், அதாவது விருதுநகர், இராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, அதே போன்று திருநெல்வேலி, தென்காசி பகுதியில் உள்ள பல கோவில்களிலும் உள்ள அம்மையார் இதே பெயர் கொண்டுதான் அழைக்கப்படுகின்றார். இது பழமையான பெயராக இருக்கின்றது. ஒருவேளை கொற்றவை காலத்தில் வழங்கப்பட்ட பெயரா என்பதை பற்றி நமக்கு தெரியவில்லை. மேலதிக ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. இந்த மதுரையில் அதாவது குடிகொண்டுள்ள அந்த சிவனுக்கான பெயர் வெள்ளி அம்பலம் என்று அழைக்கப்படுகின்றார். இது மிக முக்கியமான ஒரு பெயராக காணப்படுகின்றது. அதாவது புறநானூறு பாடல்களில் வெள்ளி அம்பலத்து பெருவழுதி என்ற பெயர் வருகின்றது. அந்த இடத்தில் அவர் உயிரை மாய்த்திருக்கின்றார். அந்த சிவனின் மடியில் சென்று. அந்த பெயர் மிக முக்கியமான பழமையான 2000 ஆண்டுகள் பழமையான பெயராக இருக்கின்றது. அப்பொழுதிலிருந்தே சிவன் வணங்கப்பட்டிருக்கின்றார். அந்த ஒரு கோவிலும் அங்கே கட்டப்பட்டிருக்கின்றது. திராவிட கட்டிட கலை கொண்ட அந்த கோவில்கள் அங்கே இருந்திருக்கின்றன, பல இடங்களிலும் காணப்பட்டிருக்கின்றன. அப்படின்னா அப்ப எப்படி கட்டினாங்க அப்படின்னு பார்த்தா, முன்பு காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு செங்கற்களை கொண்டு கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இது காஞ்சிபுரத்தில், அதாவது மாமல்லபுரத்தில் அந்த கோவிலுக்கு சுனாமியில் இருந்து நாம் மீட்டெடுக்கப்பட்ட பொழுது ஒரு சிறிய செங்கலாலான கட்டமைப்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த கட்டமைப்புகள் முருகன் கோவிலுக்கான கட்டமைப்பாக இருக்கும் என்று தெரிகின்றது. அந்த காலகட்டங்களில் முதல் முதலில் செங்கலை கொண்டுதான் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகுதான் மாமல்லபுரத்தில் முதல் முதலில் கிட்டத்தட்ட 600களிலிருந்து 700களுக்கு இடைப்பட்ட காலத்தில், அந்த காலகட்டத்துல நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா மாமல்லன் மகேந்திரவர்மன் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ராஜசிம்மனின் அதாவது முந்தைய பல்லவ மன்னனாக இருக்கின்றார். அவர் காலத்தில் தான் அதாவது கல் குடைவரை கோவில்கள் காணப்படுகின்றன. பஞ்ச பாண்டவர் குடைவரைகள் அங்கு காணப்படுகின்றன. அந்த குடைவரைகள் முதல் முதலில் அதாவது கல்லுக்காக செங்கலிலிருந்து கல்லுக்கு சென்ற கட்டமைப்பாக காணப்படுகின்றது. முதல் முதலில் குடைவரையாக அமைத்திருக்கிறார்கள். கற்களை தனித்தனியாக வெட்டி எடுத்து கோவில் கட்டவில்லை. முதலில் இருக்கும் கல்லில் அப்படியே வடித்து எடுத்திருக்கிறார்கள். வட இந்தியாவில் நிறைய காணப்படுகின்றன. அடுத்தடுத்த பகுதிகளில் நாம் பார்ப்போம் எப்படியெல்லாம் கோவில் கலை அதாவது வளமை அடைந்தது, எப்படி வளர்ச்சி அடைந்தது, தென்னிந்திய வட இந்திய அதாவது அமைப்புகள் எப்படி இருந்தன, எப்படி வேறுபடுகின்றன, எப்படியான அமைப்புகளை இவர்கள் விரும்பி கட்டியிருக்கிறார்கள், முதலில் எந்த மாதிரியான அமைப்புகள் எந்த பகுதியிலிருந்து தோன்றியிருக்க கூடும் என்பதை பற்றியும் பார்ப்போம். இப்பொழுது இந்த மாமல்லபுரத்தில் கட்டப்பட்டிருக்கும் அதாவது செதுக்கி வடித்து எடுக்கப்பட்டிருக்கும் இந்த பஞ்ச பாண்டவரின் அந்த குடைவரைகளை பார்ப்போம். அந்த கோவில்களை பற்றி பார்ப்போம். இந்த கோவில்கள் பஞ்ச பாண்டவர்களுக்கும் இவர்களுக்கும் இந்த கோவிலுக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. பிற்காலத்தில் அந்த பெயர்களானது பல்லவர் காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் அந்த பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கலாம் என்று தெரிகின்றது. நாம் தான் அதாவது பஞ்ச பாண்டவர்கள் அதாவது குடைவரை என்று அழைக்கின்றோம். உண்மையில் அவர்கள் கட்டிய பொழுது அது எதற்காக கட்டப்பட்டது என்பதை பற்றி தெளிவான ஒரு அதாவது பார்வை இல்லை. முதலில் தர்மராசா ரதத்தை பற்றி பார்ப்போம். பல்வேறு கடவுளர்களின் அதாவது சிற்பங்கள், சிலைகள் அதில் காணப்படுகின்றன. பீமரதம் என்று அழைக்கப்படுகின்றது. திருமாலின் கோவிலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதன் அதாவது மேல்புற தோற்றம், அது விமானத்தின் தோற்றமானது படகு போன்று காணப்படுகின்றது. அடுத்து அர்ஜுன ரதம், இது முருகன், சிவன் அல்லது இந்திரனுக்காக கட்டப்பட்ட கோவிலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சிங்கங்களை கொண்ட, அதாவது கீழே சிங்க சிற்பங்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. அதே போன்று யானையின் சிற்பமும் காணப்படுகின்றது. ஒருவேளை அர்ஜுனரதம் என்று அழைக்கப்படும் இந்த அதாவது குடைவரையானது முருகன் அல்லது சிவன் இந்திரனுக்காக கட்டப்பட்டதாக இருக்கலாம். அடுத்து நகுல சகாதேவன் ரதம் என்று அழைக்கப்படுகின்றது. யானை கோவிலும் என்று அழைக்கப்படுகின்றது. இந்திரனுக்காக கட்டப்பட்ட கோவிலாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்து பாஞ்சாலி அல்லது திரௌபதி ரதம் என்று அழைக்கப்படுகின்றது. இது கொற்றவை அல்லது துர்க்கைக்காக கட்டப்பட்ட கோவிலாக அதை குடைந்தெடுக்கப்பட்ட குடைவரையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த இடத்தில் சிங்கத்தின் சிலை வெளியே காணப்படுகின்றது. இதை வைத்து நாம் பார்த்தால் துர்க்கை அல்லது கொற்கைக்கான கோவிலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இவ்வளவு பழமையான, அதாவது தமிழகத்தின் உள்ள கோவில்கள் அனைத்துமே, பொதுவாக தென்னிந்தியாவில் காணப்படும் கோவில்கள் அனைத்துமே இங்கிருந்துதான் நகல் எடுக்கப்பட்டதாக தெரிகின்றதா. கற்கோவில்கள் அதற்கு முன்னாடி செங்கல்ல கட்டியிருப்பாங்க. அந்த செங்கல்ல கட்டினதுக்கு அப்புறம் குடைவரைகள் கட்டியிருக்காங்க. குடைவரைகள் கட்டப்பட்ட பின்னாடி அந்த குடைவரைகளிலிருந்து அதாவது கிரானைட் என்று சொல்லப்படும் கருங்கல்ல வெட்டி எடுத்து கோவில்கள் கட்டப்படுகின்றன. அது மாமல்லபுரத்திலிருந்து துவங்குகின்றது. இன்றும் நாம் தொடர்ந்து கட்டிக்கொண்டே இருக்கின்றோம். இன்னைக்கு வரைக்கும் தென்னிந்தியா முழுவதும் கட்டப்படும் கோவில்கள் இதே அமைப்புடன் தான் தொடர்ந்து இங்கிருந்து தான், அதாவது மாமல்லபுரத்தில் உள்ள அந்த 5 குடைவரைகளின் ஒரு பிரதியை எடுத்துதான் தொடர்ந்து நகல் எடுத்துதான் நாம் அந்த நகலை வைத்துதான் நமக்கான தமிழக கோவில்களின் அத கூரைகள், கோபுரங்கள் என்று தொடர்ந்து உருவாக்கப்பட்டே வருகின்றன. ஆகவே அந்த கோவில்களை முதன்மை கோவில்களாக நாம் காணலாம். முக்கியமா நாம் பார்த்தா நெல்லையப்பர் கோவில் மிக முக்கியமான பழமையான கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. தேவார பாடல்களில் ராமேஸ்வரம் காணப்படுகின்றது. அதுவும் பழமையான, அதை 20 கோவில்கள் கைலாசநாதர் என்று அழைக்கப்பட்டதில் ராமேஸ்வரமும் வருகின்றது. அடுத்து மதுரை மீனாட்சி அம்மன் நான் ஏற்கனவே தெரிவித்தேன். திரு காமாட்டு கோட்டமுடைய நாச்சியார் என்று அழைக்கப்பட்ட அந்த கோவிலாக இருக்கின்றது. அதே போல் வெள்ளி அம்பலம் அந்த சிவனின் பெயர் அப்படித்தான் அங்கு அழைக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து நீங்க முக்கியமா பார்த்தா தில்லை நடராஜர் கோவில். இந்த அமைப்பும் இதே போன்ற, அதாவது எப்படி சொல்ல, ஒரே அமைப்பு கொண்ட மிக பழமையான மிகப்பெரிய கோவில்களாக இருக்கின்றன. அடுத்து திருவண்ணாமலை கோவில், இதுவும் அருணாச்சலேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். சிவனுக்காக கட்டப்பட்ட இந்த கோவில்கள் அனைத்துமே அதாவது பிரம்மாண்டமான வியப்புக்குரிய ஒரு மிகப்பெரிய கட்டிடக்கலையாக மாபெரும் கோவில்களாக காணப்படுகின்றன தமிழகத்தில். இந்த மாமல்லபுரத்துக்கு எது முன்னோடியாக இருந்திருக்கும் என்பதை நாம் முதலில் பார்க்க வேண்டும். அதாவது கழுகுமலை கோவில்பட்டி, அதே போன்று தென்காசி சங்கரன் கோவிலுக்கு அருகே உள்ள கழுகுமலையில் இதே போன்ற ஒரு குடைவரை காணப்படுகின்றது. சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதாக இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இப்பொழுது ஒரு பிள்ளையார் சிலை உள்ளே வைக்கப்பட்டுள்ளது. பிள்ளையார் சிலை இது பிற்காலத்தில் வைக்கப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் முன்பொரு காலத்தில் இது சிவனுக்காக கட்டப்பட்ட கோவிலாக இருப்பதற்கான 100% வாய்ப்புகள் காணப்படுகின்றன. 100 விழுக்காடு வாய்ப்புகள் இருக்கின்றன. இது மேலிருந்து கீழாக வெட்டி எடுக்கப்பட்ட ஒரு அதாவது கோவிலாக இருக்கின்ற, மொத்தமே ஒரு கல்லை வெட்டி எடுத்திருக்காங்க. 4 பக்கம் நடந்து போகிற மாதிரி அமைப்புகள் காணப்படுகின்றன. அதே போன்று கோவிலுக்கான உள்பக்க அந்த மண்டபங்களும் கருவறையும் கூட வெட்டிதான் எடுக்கப்பட்டுள்ளது. இப்படி பழமையான அந்த கோவிலில் இருந்துதான் ஒருவேளை மாமல்லபுரத்தின் பிரதி எடுக்கப்பட்டிருக்குமோ என்று நமக்கு அதாவது யோசனைக்குரிய ஒரு தகவலாக இருக்கின்றது. இது பாண்டியர்கள் காலத்தில், அதாவது பிற்கால பாண்டியர்கள், இடைக்கால பாண்டியர்கள் காலத்தில், கடுங்கோன் பாண்டியனுக்கு பிறகு வந்த பாண்டியர்கள் காலத்தில் அது செதுக்கப்பட்ட குடைவரையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. இப்ப உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கிடைச்சிருக்கும். அதாவது வெட்டுவான் கோவில் மிக பழமையான கோவிலாக 600களிலிருந்து 700களில் கட்டப்பட்ட ஒரு, அதாவது வெட்டி எடுக்கப்பட்ட குடைவரை கோவிலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த குடைவரை பகுதியில் ஏராளமான சமணர்களின் குடைவரைகளும் அந்த பகுதியில் காணப்படுகின்றது. அதற்கடுத்து பார்த்தால் இந்த காஞ்சிபுரம் மற்றும் மாமல்லபுரம் 600களிலிருந்து 800களுக்கு இடைப்பட்ட கோவில்களாக காணப்படுகின்றன. அதற்கடுத்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் கோவில், அதாவது கற்களால் கட்டப்பட்ட கோவில் ஆயிரக்கணக்கில் இப்பொழுதும் கட்டப்பட்டு வருகின்றன, அப்பொழுதும் கட்டப்பட்டிருக்கின்றன. 254 கோவில்கள் சிவனின் கோவில்களாக தேவாரத்தில் பாடப்பட்டிருக்கின்றன. அந்த கோவில்களும் மிக பழமையான கோவில்களாக இருக்கின்றன. மதுரையில் உள்ள வெள்ளி அம்பலம் சிவனும் மிக பழமையான கோவில்களில் ஒன்றாக கருதப்படுகின்றன. இப்படி அதாவது சமணமும் பௌத்தமும் இருந்த பொழுது, அந்த சமயங்கள் வீழ்ச்சி அடைந்த பொழுதும், அதற்கு பிறகு சைவம் வளர்ந்த பொழுது இப்படியாக கட்டிடக்கலைகள் வளர்ச்சி அடைந்திருக்கின்றன. திராவிட கட்டிடக்கலை, நகரா கட்டிடக்கலை மற்றும் வேசாகா கட்டிடக்கலை என்று மூன்று கட்டிடக்கலைகள் இந்தியாவில் காணப்படுகின்றன. அதாவது திராவிட கட்டிடக்கலை அனைத்துமே சதுர வடிவ அமைப்புடன், செவ்வக வடிவ அமைப்புடன் உள்ள, அதாவது அந்த கோபுரமானது அப்படி காணப்படும். சிகரங்கள் பல்வேறுபட்ட அளவுகளில் காணப்படுகின்றன. அதாவது கூரை போன்ற அமைப்பு, வட்டம் போன்ற அமைப்பு, நாற்கரம் போன்றது, அதே போன்று எண் கோணம் போன்றது, 10 கோணம் போன்று, இப்படி பல்வேறு அளவுகளிலும் அதன் கோபுரங்கள் இருக்கின்றன. ஆனால் கோபுர அதாவது விமானங்கள் இருக்கின்றன. கோபுரங்கள் அனைத்தும் செவ்வகம் அல்லது சதுர அமைப்புடன் காணப்படுகின்றன. இந்த அமைப்புகள் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் உள்ள அந்த ஐவர் ரதங்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட பிரதியாக காணப்படுகின்றன. அதற்கடுத்து இந்த கைலாசநாதர் கோவில் திராவிட கட்டிடக்கலைக்கு மிக முக்கியமான ஒரு சான்றாக தமிழர் கட்டிடக்கலைக்கு காணப்படுகின்றது. அதன் ஒரு நகல் மகாராஷ்டிராவில் எல்லோராவில் காணப்படுகின்றது. அது மிகப்பெரிய தோற்றத்துடன் இருந்தாலும் அந்த ஒரு கோவில் மட்டும்தான் மகாராஷ்டிராவில் இதே கட்டிடக்கலையுடன் காணப்படுவதால் இது ஒருவேளை இங்கிருந்து பிரதி அங்கே எடுக்கப்பட்டதா அல்ல அங்கிருந்து பிரதி இங்கே எடுக்கப்பட்டதா என்ற விளக்கத்தை அடுத்தடுத்த பகுதிகளில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். நெடியோனுடன் தொடர்ந்து பயணிங்கள். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம்.